முகமா எங்க பொன்னருடன் இருந்தோ என் போர்வீமா வந்தரங்கே.
எங்க அண்ணாரி அண்ணருக அருகிலோ பெற்றவங்க
அண்ணருகா நாரி நாரி அண்ணருகா அண்ணருகா அதிகவரம் அதிகவரம் பெற்றவைகோ
அண்ணருக. ஏய் பொன்னரே சங்கரமா போர்க்களத்தே ரசருக.
பொன்னரே பொன்னரே சங்கருமா பொற்களத்து பொற்களத்து ராசரிகோ
ஏய் மீசதும் ஓடிக்கிளையா கோவோ அகிலையா
குடிக்கலையா மீசனெல்லாம் மீச துடிக்கலையா துடிக்கலையா இங்கோவா இங்கோவம் ஆகிலியா செவக்கிலியா
அகிலையா அகிலையா வக்கிலையா கடுங்கோவோ அகிலையா
கண்ணுமே கண்ணுமே செவக்கிலியா செவக்கிலியா கடுகோவா கடுகோவம் ஆகிலியா.
அகிலையா. ஏய் நாங்க கூப்பிட்டு அழைக்கிறே
அண்ணா வரலி கண்டிரண்டு அந்த செவ்வரளியாகும் வந்து
மீசதோடிக்கலையா கோவோ
துடிக்கிலியா மீசனல்லா மீச துடிக்கிலியா துடிக்கிலியா இங்கோவா இங்கோவம் ஆகிலியா
அகிலையா அண்ணாரைய கண்ணனல்ல கண்ணு வக்கலையா வக்கலையா கடுங்கோவோ கடுங்கோவோ மாறிலையா.
செவக்கிலியா செவக்கிலியா வீரமான வீரமான மன்னர் விட்டு அண்ணன் விட்டு விளையாண்டு விளையாண்டு வரவேணு
அண்ணாருக அண்ணாருக அக்கரைச்சு அக்கரைச்சு பல்கரைச்சு பல்வேறு வருமண்ணா வருமண்ணா அண்ணாருக.
படைக்கரைக்கு குடிக்காதீங்க, கொடுங்க. தீர்த்தம் போடுங்க, குடிக்காதீங்க, கனி கொடுங்க.
போடு பொறுமை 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 பொறுமை.
ரொம்ப பிடிச்சிங்கன்னா ஆக்ரோஷம் அதிகமாக தான் ஆகுது. கனி மட்டும் கையில் கொடுங்க. பல்லு நல்லா பல்லு மேல் வரைக்கும் தெரியலையே.
அண்ணா கிளியா ஏய்
படைமுகத்தில் படைமுகத்தில் வருவாரா
அக்கரைச்சு அண்ணா வல்வேரி வல்வேரி வருமண்ணா வருமண்ணா எல்லாம் விட்டு
தெரியலையே. ஐயா சுவாமி துள்ளி நல்லா துள்ளிய குதிக்கோனே குதிக்கோனே பிள்ளைகளா ஊச்சி போல
குடிக்கவே அண்ணா அண்ணா துள்ளிடல அண்ணா குடிக்கவேனு குடிக்கவே துள்ளுகடா துள்ளுகடா ஊச்சி போல
குதிக்கவேனே. இன்புறமே பத்தினியாய் பத்தினியா நான் அழைக்கும் நான் அழைக்கும்
அழகே அண்ணா அண்ணா
அண்ணா வரவேனே
பத்தினியா அண்ணா நான் அழைக்க நான் அழைக்க ஓடி வாருமண்ணா இப்பொழுது
நான் அழைக்க உன் குழந்தைய உன் குழந்தை நான் அழைக்கும் நான் அழைக்கும் மண்டியிட்டு மண்டியிட்டு
நான் அழைக்க அண்ணா அண்ணா மண்டையிட்ட மண்டையிட்ட பவானியா அவனையோ வாருமண்ணா வாருமண்ணா அண்ணாரே எட்டான எட்டான வளம்படிச்சோம் வளம்படிச்சோம் அண்ணா தம்பியே என்னண்ணா வாருமையா முன்னருமே முன்னருமே சங்கருமா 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 பொற்களத்து பொற்களத்து ராசரே மத்தியில கோபம் எங்கே கோபம் எங்கே வந்தோடி வந்தோடி வாரும் ஐயா வந்தோடி வந்தோடி வரவேனே வரந்தோடி அங்கான அண்ணாரே அண்ணாரே அங்கார அங்கார கோபம் எங்கே கோபம் எங்கே கோபம் எங்கே அண்ணா அண்ணா அக்கரத்து அக்கரத்து விளையாடு ஏனுமண்ணா ஏனுமண்ணா ராமசமே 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 வாரும் அண்ணா அண்ணாரே அண்ணாரே அக்கரத்து விளையாடு விளையாடு எங்க அக்கரத்து விளையாடு அலக்கோட்டி வாசாமி மட்டிலா கோபம் எங்கே மாறிலே ஓட்டரக்கே அண்ணா உனக்கு கட்டி இடர்லையா கடங்கோ மகிழையா நீ பரமக்கூடாது நெஞ்சு மதிக்கோரு.
யாரா அவரு வர சொல்றா? பொறுமை. அண்ணா கணக்கு இருந்தா சொல்லுங்க அண்ணா. வீரமலை சாமிங்கண்ணா. ஒரு நிமிஷம் தண்ணி குடிச்சு.
என்னங்க சாம்பவம் நினைக்கிறதுக்கு அவைய கொஞ்சம் முன்னாடி வந்து நில்லுங்க. சாமி கும்பிட்டு கண்ணை மூடி மேடைக்கு முன்னாடி வாங்க. சாமிக்கு முன்னாடி வாங்க எல்லாரும்.
ம். ரஞ்சித் அண்ணாக்கு மாட்டிருக்கு. டக்குன்னு அங்கே டைவர்ட் பண்ணிட்டாங்க.
எல்லாரும் சாமி கும்பிடுங்க. மனமுருக வேணுங்க. கை தட்டுங்க, குழம்பு போடுங்க, அலக்கொட்டுங்க.
ஐயா நீ இடம்பெடுத்து ஓலையிட்டு என் துறை மகனா வாரும் ஐயா. ஐயா நான் நாடி என்ன
சாமி கணக்கு இருந்தா சொல்லுங்க.
பொறுமை பொறுமை பொறுமை.
சுத்தி வீசுங்க வீசுங்க.
சந்தோஷம் சந்தோஷம் சந்தோஷமா சாமி. சரி சாமி தீர்த்தம் போட்டு விடுங்க.
தீர்த்தம் முன்னாடிங்க. ஆனவங்களுக்குலாம் தீர்த்தம் கனி வந்து அரிஞ்சு கனியாக கொடுங்க. முழு கனி கொடுத்து தொண்டையில் வச்சுக்கி.
எப்பவுமே சாமி அண்ணாவிலுக்கு பாதி கனி கொடுங்க.
ஆமாம், சாமியானவங்களுக்கு அரைக்கனி கொடுங்க, அரைக்கனி கொடுங்க.
ஆண்கள் எல்லாம் சாமி அண்ணாவில் அப்படியே காத்தோட்டமாக அழைச்சிட்டு போவாங்க. இல்லை கோயிலுக்குள்ள அப்படியே காத்தோட்டம் அழைச்சிட்டு போயிருங்க. சட்டையெல்லாம் ரொம்ப டைட்டாக போட்டிருந்தா 2 பட்டனை கழட்டி விட்டுருங்க, கொஞ்சம் காத்தாட்ட போட்டு.
நெஞ்சை தட்டி விடுங்க. தலை வந்து கொடுத்துறாதீங்க, உடனே கொடுத்துறாதீங்க.
தண்ணி அதிகமாக குடிக்கூடாதுங்க. தண்ணியெல்லாம் கொஞ்ச நேரம் கழிச்சு தான் கொடுக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக கொடுங்க.
நெஞ்சு படபடப்பு அதிகமாக இருக்குது, படபடப்பு அதிகமாக இருக்குங்க, படபடப்பு அதிகமாக இருக்குது.
பொறுமை பொறுமை.
நெஞ்சை தட்டி விடுங்க கொஞ்சம்.
நல்லபடியாக அன்னமார் சுவாமிகள், வீரமலை சாம்புகன், தங்கா வரவி மாயவர் எல்லா தெய்வங்களும் நம்ம ஊரில் சிறப்பான முறையில் வந்தாலும் முடிஞ்சாச்சு.
ஆமாம் ஆமாம்,
இந்த நல்லதொரு வேளையில் எல்லாரும் ஒரு 5 நிமிடம் இருங்க, கதையை சொல்லிடலாம்.
சரி.
அப்படி பொன்னாரு சங்கரம் இந்த நாலுகாணி மேடு நந்தனூர் எல்லை என்று சொல்லக்கூடிய இடத்துக்கு சேவல் சண்டைக்கு வந்தார்கள்.
ஆமாம், சரி. ஆமாம், ஆம், சரி.
அப்பொழுது போட்டுடுங்க போட்டுடுங்க,
பொறுமை பொறுமைங்க, எல்லாத்துக்கும் தீர்த்தம் போடுவாங்க, போடுங்க பொறுமை.
பொறுமை. அப்படி சேவல் சண்டையில மேநாட்டை சேர்ந்த படைவட்டாரங்கள் அவங்களுடைய சேவலுடைய கால்கள்ல அந்த கத்தியை விஷம் தொடவை கட்டையை கட்ட பார்த்தார்கள்.
சரி. ஆ, ஆமாம்.
அப்பொழுது அண்ணமாருடைய சேவல்களுக்கு கத்திகளோ இல்லை.
இல்லை.
அப்பொழுது பார்த்தான் வீரமலை சாம்புகன் அந்த காடு தோட்டத்திற்கு அருகாமையில் இருக்கக்கூடிய வேலி முள்ளுகளையும் சூரி முள்ளுகளையும் கொண்டாந்து வெற்றி சேவலுக்கு கட்ட வேண்டும் என்று சொல்லி அந்த ஊனாங்குடி புடுங்கி சேவலுடைய காலில் கட்டினான்.
அடடா. சரி. அடடா. சரி. ஆமாம்.
அப்பொழுது எம்பெருமாள் மாயுடைய அருளால 1000 சேவலையும் எவழ்த்து விட அண்ணமாருடைய பச்சைக்கால் நூலான் பவரக்கால் கீரி இருவாதி சேவல்களுக்கும் எம்பெருமாள் மாயுடைய அருளால
அடடா. அடடா. ஈட்டி நல்ல ஈட்டி இறகாச்சு இறகாச்சு அடிக்கிறங்க அடிக்கிறங்க கோச்சையப்போ
இறகாச்சு நல்ல ஈட்டி நல்ல இறகாச்சு இறகாச்சு காலெல்லாம் காலெல்லாம் கத்தி போல வீச்சுக்கு ஒரு கோச்சையாது கோச்சையாது அடிக்கிறதா அண்ணரோட சேவலது
இறகாச்சு சேவலுக்கு அங்க முள்ள கோச்சையாது அடடா. கோச்ச நல்ல கோட்டைய அடிக்கிறதா அடிக்கிறதா சேவலுங்க அந்நேர வேளையிலே.
அடிக்கிறதா சேவலது. அப்படி 1000 சேவலையும் வெட்டி சங்கரம் அரங்கு சிறை செய்தது.
ஆமாம். அடடா.
அண்ணமாருடைய வெட்டு சேவலான பச்சைக்கால் நூலாலும் பவளக்கால் சங்கீரியும்.
அடடா.
அப்பொழுது ஆக்கரிச்சு கொண்ட சேவல்கள் உடம்பெல்லாம் எதிரி சேவலுடைய ரத்தமாக நின்று கொண்டிருக்க, ஆஹா,
அப்படின்னு நலஞ்சு நிக்குது கிடுக்கிடுன்னு அப்படியே ஃபுல்லா ரத்தம்.
படைவட்டாரங்கள் பார்த்தார்கள், என்னடா இது 1000 சேவலை ரெண்டே சேவல் வந்து ஜெயிச்சிருச்சு, இனிமேல் நாம் ஒண்ணும் பண்ண முடியாது, எப்படியாவது பொன்னர் சங்கர் மேல போய் விழுந்து பொன்னர் சங்கரை கொன்னு விடலாம்னு சொல்லி மேநாட்டு காளிராஜ படைவட்டாரங்கள் பொன்னர் சங்கர் மேல் விழுகும் பொழுது சுதாரித்துக் கொண்ட பொன்னர் சங்கரும் அப்பொழுது பொறுமையை பொன்னர் இருக்கின்ற பொழுது சங்கர் மட்டும் கோபப்பட்ட உரையிலிருந்து வாழை எடுத்து வெற்றி நல்ல அண்ணன் குமிச்சாரு குமிச்சாரே வெள்ளாட்டு அண்ணனா வட்டியிலே
ஏய் ஆமா, அவைகளை கொண்டு ஓடலாம். அடடா. ஐ குமிச்சாரு. அடடா. வெட்டியில வெட்டிய குதிச்சாரு குதிச்சாரு.
குமிச்சாரு அண்ணரே
வெள்ளாட்டு வெள்ளாட்டு வட்டியிலே
ஆட்டு நல்ல ஆட்டு நல்ல வட்டியில வட்டியில யாடி வந்து யாடி வந்து புகுந்தது போல்
வட்டியிலே அண்ணருகோ ஆட்டு நல்ல ஆட்டு வட்டியிலே வட்டியிலே ஆடி வந்து அண்ணனா பூந்தது போல்
வட்டியில வட்டியிலே வெட்டி குமிச்சாரே வீரமணி வாழாரே.
அடையாறுத்து குமிச்சாரு எங்க அண்ணா என்னரகோ.
அப்பொழுது படை வட்டாரங்கள் மீண்டும் பயந்து கொண்டு தப்பி பொழைத்து விடலாம், தாய் பேரு சொல்லிக் கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி படை வட்டாரங்கள் சில பேர் கை தனியா கால் தனியா போக, சில பேர் மாண்டு மடிய மேநாட்டு காளிராஜ படை வட்டாரங்கள் எல்லாம் பயந்து ஓடிவிட்டார்கள்.
அடடா. ஆமா. அடடா. சரி, ஓடிவிட்டார்கள்.
அப்பொழுது சங்கரனுடைய கோபத்தை பொன்னர பொறுத்தாண்டார்.
சாமி.
பொன்னரும் சங்கரும் அந்த இடத்துல, அப்பா சாம்புகா,
அடடா. சாமி எஜமானே, நம்மளுடைய இரண்டு சேவல்களும் மேலே நிக்குதுங்க
செயல்களை எடுத்து குதிரை கட்டப்பா கழுவி விட்டு நாம இங்கிருந்து வடநாட்டுக்கு செல்லலாம்.
சாமி. இந்த 1000 சேவலை என்னங்க சுவாமி செய்வது
அப்பா, இந்த எல்லை பிரிவு இடத்துல ஒரு வெங்கக்கல்லை எடுத்து நட்டி உதர கற்பனாக அமையட்டும், 1000 சேவன் அதுக்கு உதர கற்பனாக வைத்து விட்டு வாப்பா வீரமலை சாம்பகா, நாங்கள் முன்பதாக தங்கால் இருக்கக்கூடிய மாளிகைக்கு செல்கின்றோம் என்று சொல்லி அங்க பட்டூர் மாளிகைக்கு படைத்தலைவன்
சாமி? சரிங்க சரிங்க ஜமானே, சரிங்க ஜமானே. ஆமாம். வந்தாரா
அப்படி பொன்னரு சங்கரும் சேவல் சண்டைக்கு சென்று வென்று தங்கள் இருக்கக்கூடிய பட்டூர் மலைக்கு வந்திருக்கின்றார்கள்.
சரி. அடட.
அப்பொழுது அண்ணமாருடைய தங்கச்சியான தங்கா உறவை திஷ்டி கழிச்சு திலகப்பட்டு வைத்து அந்த வெட்டி சேவலையும் அண்ணமார்களையும் அன்போடு உபசரித்தார்கள்.
சரி. ஆமா. அடட.
அப்படி அந்த சேவல் சண்டையானது வடநாட்டுல அண்ணமாரனால ஜெயிக்கப்பட்டு நிறைவடைந்ததுங்க.
சரி. சரி. ஆ. சரி. ஆமாமாங்க.
அதாவது மேநாட்டு காளிராஜ படைகள் பொன்னரு சங்கர சூழ்ச்சியால கொல்ல வேண்டும் என்று சொல்லி சதித்திட்டம் தீட்டினார்கள்.
சரி.
ஆனாலும் அந்த சேவல் சண்டையில் அண்ணமாருடைய சேவல் சென்று வென்று விட்டது.
ஆமாம்.
இந்த கட்டத்தை நாங்கள் இத்தோட நிறைவு செய்கின்றோங்க.
சரி.
அடுத்த கட்டமானது நாளை தினம் நடைபெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
ஆமாம்.
அதனால நாளை தினம் கதை நிகழ்வு இருக்கிறது. எல்லாருமே கதை நிகழ்வு பார்க்க வருமாறு கேட்டுக்கொள்கின்றோமுங்க.
சரி.
மங்களோ.